அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு உச்ச நிவர்த்தி பெறும் சூரியனால் மே பதினான்காம் தேதி முதல் ஜூன் பதினான்காம் தேதி முடிவதற்குள் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று பார்க்கும்போது சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசியில் ஆறாம் இடத்தில் மிக வலுவாக அமர்கிறாருங்க சூரியன். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறாருங்க. ஒன்பதாம் இடத்தின் அதிபதியான சூரியன் ஆறாம் இடமாகிய ரூணரோக சத்ருஸ்தானத்தில் ராசியின் அதிபதியுடன் இணைந்து சஞ்சரிப்பது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது விரயஸ்தானமாகிய பனிரெண்டை சப்தம பார்வையால் பார்க்கிறாருங்க சூரியன். எனவே இந்த தருணத்துல நல்ல மாறுதல்களை சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிக வலுவாக கிடைக்கப் போகிறது. சூரியனின் அமைப்பால் ராசியின் அதிபதி ஆறில் இருப்பது சாதகமற்ற ஒரு அமைப்பு என்றாலும் கூட சூரியன் ஆறில் இருப்பது அமோகமான வளர்ச்சிக்கு வித்திடுகிறது. எனவே ஜூன் பதினான்கு முடிவதற்குள் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று பார்க்கும்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு பொதுவாக முதலும் முடிவுமாக பார்க்கப்படக்கூடிய சூரியன் உச்ச நிவர்த்தி பெறுவது சில விஷயங்கள்ல நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் அவருடைய தாக்கம் பல வகையில சந்திப்பதற்கான சூழல் ஏற்பட்டது. தற்போது அவர் உச்ச நிவர்த்தி பெறுவதால் உஷ்ண சம்பந்தப்பட்ட பல பாதிப்புகள் விலகுவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் உண்டு. அக்னி நட்சத்திரம் மே நான்கிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரை நடைபெற்றாலும் கூட உச்ச நிவர்த்தியை முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் மே பதினான்காம் தேதி முதல் அடைகிறாருங்க. மே பதினான்காம் தேதி முதல் ஜூன் பதினான்காம் தேதி முடிவதற்குள் உச்ச நிவர்த்தி பெற்று சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறார். அப்படி சஞ்சரிப்பதன் காரணமாக இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று பார்க்கும்போது உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனின் உச்ச நிவர்த்தி என்பது பல்வேறு வகையில ஏற்பட்டு வந்த உடல் சார்ந்த ஆரோக்கிய தொல்லைகள் விலகுவது மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமைவதற்கான சூழல் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. ஆளுமையும் அதிகாரமும் கொண்டவராக பார்க்கக்கூடிய சூரியன் உச்ச நிவர்த்தி பெறுவதால் சில உயர் பதவிகள் மற்றும் புதிய வாய்ப்புகள் எதிர்பார்க்கும் போது சின்ன சின்ன தடைகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஏனென்றால் சூரியனின் பார்வையில் சுக்கிரன் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறார். அப்படி பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசிக்குள் நுழைந்திருப்பதால் சின்ன சின்ன தடைகளை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. ஆனால் அதே வேளையில் சூரியனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவும் அங்குதான் சஞ்சரிக்கிறார். எனவே குருவுடன் இணைவதால் சில மாறுதல்களை சந்திப்பதற்கான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது சுக்கிரனும் மிக வலுவாக மே இருபதாம் தேதி முதல் குரு மற்றும் சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. ஆட்சி பலம் பெற்று சுக்கிரன் சஞ்சரிக்க போகிறார். இந்த தருணத்துல பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. முக்கூட்டு கிரகம் என்று சொல்லக்கூடிய புதனும் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு மிக வலுவாக சூரியன் சுக்கிரன் மற்றும் குருவுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. இப்படி நான்கு கிரகநிலைகள் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் வலுவாக இணைந்து சஞ்சரிக்க போகின்றன. அதிலும் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் சனியும் ஆட்சி பலம் பெற்றிருப்பது அதிரடியான மாற்றங்களை விளைவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக உண்டு. சூரியனின் பார்வையில் சந்திரன், செவ்வாய், குரு ஆகிய கிரக நிலைகள் நட்பு கிரகங்களாக இருக்கின்றன. அது மட்டுமல்லாது புதன் சமகிரகமாக இருக்கிறார். ஆனால் புதனின் பார்வையில் சூரியன் நட்பு கிரகமாக இருக்கிறாருங்க. சூரியனுக்கு பகை கிரகமாக சுக்கிரன், சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் உள்ளன. இந்த கிரகநிலைகள் சூரியனை பகை கிரகமாக பார்ப்பதால் இந்த தருணத்தில் தசாபுத்தியில் சூரிய திசையோ அல்லது சூரிய புக்தியோ நடைபெறும் போது சூரியனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குரு, புதன், சந்திரன், செவ்வாய் உள்ளிட்ட கிரகங்களின் புத்தியோ திசையோ நடைபெற்றால் நல்ல மாறுதல் உண்டு. சுக்கிர திசை நடைபெறும் போது இந்த தருணத்துல சூரிய புத்தி நடைபெற்றாலும் கூட சற்று கூடுதல் கவனத்துடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது என்பதை உச்ச நிவர்த்தி பெறக்கூடிய சூரியன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. பொதுவாக சூரியனை பொறுத்த வரைக்கும் பாவ கிரகமாக பார்க்கப்படுகிறார். அவர் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மூன்று, ஆறு, பத்து மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியையும் நன்மையும் மிக அதீதமாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சற்று மிகவும் சாதகமற்ற ஒரு அமைப்பு என்றால் நிச்சயமாக அது ஜென்மத்திலோ அல்லது அஷ்டமத்திலோ உஷ்ண கிரகமும் முதன்மை கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் அமரும் போது சில சிக்கல்களை சந்திப்பதற்கான சூழலும் ஆரோக்கிய தொல்லை, அலைச்சல் உள்ளிட்ட பல சிரமங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆனால் மூன்று, ஆறு, பத்து, பதினொன்றில் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் மிக வலுவாக அள்ளி கொடுப்பாருங்க சூரியன். அலைச்சல் இல்லாமல் உங்களுடைய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவில் காரிய வெற்றி நிறைந்து பெறுவதற்கான யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய வலு பெற்றவராக பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய வேளையில் நடுநிலையான பலனாக நான்கு பனிரெண்டிலும் சற்று கூடுதல் நன்மை கிடைக்கக்கூடிய இடங்களாக ரெண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய இடங்கள் பார்க்கப்படுகின்றன. இந்த இடங்களில் சூரியன் சஞ்சரிக்கும் போது சில மாறுதல் நிச்சயமாக ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. மட்டுமல்லாது தற்போது உச்ச நிவர்த்தி பெற்று மிக வலுவாக ஜூன் பதினான்காம் தேதி முடிவதற்குள் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் அதிலும் குறிப்பாக உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். பல்வேறு வகையில சங்கிலி தொடர்போல் நீண்டு வந்த சில சிரமங்கள் விலகும். குறிப்பாக இல்லத்தில் சுப நிகழ்வுகளில் திட்டமிட்ட தடைகள் அதிரடியாக விலகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மிக அற்புதமான தருணமாக இந்த தருணம் அமைந்துள்ளது. எப்பேற்பட்ட சுப நிகழ்வுகளையும் தடையில்லாமல் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய யோகத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க.
அது மட்டுமல்லாது உச்ச நிவர்த்தி பெற்றிருந்தாலும் ஆளுமையும் அதிகாரமும் மிக்க வாய்ப்புகளும் பொறுப்புகளும் உங்களை தேடி வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அவற்றை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்வது உங்களது கையில்தான் இருக்கிறது என்பதை சூரியன் உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் இந்த வேளையில் சூரியன் மிக வலுவாக புத ஆதித்ய யோகத்தையும் குரு சூரிய யோகத்தையும் மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவே பல நன்மைகளை இல்லத்தில் மட்டுமல்ல தொழில், வியாபாரம், உத்தியோகம் சார்ந்த பணிகளில் கிடைப்பதற்கான யோகம் உண்டு. அதை உங்களுடைய அன்றாட வாழ்வில் உணர்வதற்கான வாய்ப்பு நிச்சயமாக ஜூன் பதினான்கு முடிவதற்குள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள், இவை நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைந்து உள்ளது என்பதை சூரியன் உறுதிப்படுத்துகிறார். தனுசு ராசிக்காரர்களுக்கு ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறாம் இடத்தில் சூரியன் சஞ்சரிப்பது நிச்சயம் நல்ல பலனை கொடுக்கும். ஏனென்றால் ராசியின் அதிபதியான குருவிற்கு நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார். அவருடன் இணைந்து ஆறாம் இடத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக ஆரோக்கிய தொல்லைகள் வெகுவளவில் குறைகிறது. அது மட்டுமல்லாது கடன் சார்ந்த தொல்லைகள் விலகுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. சங்கிலி தொடர்போல் நீண்டு வந்த கடன் சார்ந்த தொல்லைகள், கொடுக்கல் வாங்கல், குடும்பத்தில் வரவு செலவு உள்ளிட்ட பல பிரச்சனைகள் வெகுவளவில் குறைவதற்கான யோகமும் நல்ல மகிழ்ச்சிகரமான குடும்ப சூழ்நிலை அமைவதற்கான வாய்ப்பும் உண்டு. சுப விரயங்களை புதிதாக சந்திக்கக்கூடிய வகையில் திருமணம், காதுகுத்து, வளகாப்பு உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகளை இனிமையாக சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமைவதால் அனைத்து விதமான பணிகளையும் சுறுசுறுப்பாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய யோகம் தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறையின் அதிபதியாக இருக்கிறார் சனி. அவர் மிக வலுவாக மூன்றில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். இந்த தருணத்தில் சூரியனும் ஆறில் வலுவாக அமர்கிறார். எனவே உத்தியோகம், தொழில்துறை ரீதியான பணிகளில் நீங்கள் செய்யக்கூடிய சிறு முயற்சி கூட நல்ல பலனை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைகிறது. உங்களுடைய சிறு முயற்சி நிரந்தர வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நன்மைகளை உத்தியோகம் சார்ந்த பணிகளில் பெற்றுத்தருகிறது. தொழில் வியாபாரத்தில் உங்களுடைய சிறு திட்டமும் அதற்கான ஈடுபாடும் செயல்பாடுகளும் மிகப்பெரிய லாபத்தை ஈட்டுத்தரக்கூடிய வகையில் அமைவதற்கான அதிர்ஷ்ட யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றனர். சுக்கிரனும் ஆட்சி பலம் போற போகிறார். ஐந்தில் முற்பகுதியில் சஞ்சரிக்கிறார். எனவே கலைத்துறை ரீதியான பணிகளில் உங்களது திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கப் போகிறது. மே பதினான்கு முதல் ஜூன் பதினான்கு முடிவதற்குள் நிச்சயமாக வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய யோகம் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் பிரம்மாண்டமான வெற்றியும் மிகப்பெரிய அளவில் நல்ல வளர்ச்சியும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் ஜூன் பதினான்கு முடிவதற்குள் உண்டு. தனுசு ராசிக்காரர்களுக்கு மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றமும் விவசாயம் சார்ந்த பணிகளில் அலைச்சல் சிரமம் இல்லாமல் வெகுவளவில் சிறப்பான முன்னேற்றத்தை பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் மிக வலுவாக கிடைக்கிறது. கால்நடை வளர்ப்பிலும் அபிவிருத்தி காணக்கூடிய அற்புதமான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் சூரியன். பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சுக்கிரன் ஆறில் இருந்தாலும் சூரியன் ஆறில் வலுவாக சஞ்சரிப்பதால் பெண்மணிகளுக்கு அலைச்சல் சிரமம் வெகுவளவில் குறையும். பெண்மணிகளுக்கு நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் உள்ளிட்ட பல மகிழ்ச்சிகரமான நிகழ்வுகள் நடைபெறும்.
மேலும் இந்த தருணத்தை தனுசு ராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக தினமும் காலையில் எழுந்து சூரியனை வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் சூரியனிடமிருந்து கிடைக்கக்கூடிய பல்வேறு வகையான ஆற்றல் உங்களுடைய அன்றாட வாழ்வில் பணிகளை துரிதமாகவும் துல்லியமாகவும் செயல்படக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். எனவே மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு.